கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்த வந்த மாற்றுத்திறனாளிகள் முன்கூட்டியே கைது செய்யப்பட்டிருக்கார்கள், தடுக்கப்பட்டிருக்கார்கள், வீட்டுக்காவலில் எல்லாம் வைக்கப்பட்டார்கள். அப்போ ஜனநாயகத்திற்கான குரல் இங்கு இல்லையா? ஜனநாயக வாய்ப்பு மறுக்கப்படுகிறதா? எதிர்ப்பு குரல் வராமலே நசுக்கப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது குறித்து நம்முடைய தலைமை செய்தியாளர் விக்னேஷ் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் நடத்திய பிரத்யேக நேர்காணலை முதலில் பார்க்கலாம்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஒரு மாசமாக நடந்துட்டு இருக்கு. மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய முக்கியமான மன்றமாக சட்டமன்றம் நிகழுது. இந்த சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராகட்டும், எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நீங்களாக இருக்கட்டும், நாள்தோறும் ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி வெளிநடப்பு செய்கிறது வழக்கமாகிட்டே இருக்குது. இந்த வெளிநடப்பு செய்கிறதுக்கான பிரதான காரணம் என்னவாக இருக்கிறது? சட்டப்பேரவைக்குள்ளே என்னதான் நடக்குது? அப்படி
ஒரு நல்ல கேள்வி, மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறீங்க. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் மூன்று கூட்டத்தொடர்கள் நடைபெறும். அதில் க கவர்னருடைய உரை, அதுதான் ஆண்டினுடைய முதல் உரையாக அந்த கூட்டத்தொடர் நடைபெறும். அதை தொடர்ந்து நிதிநிலை அறிக்கை, அந்த நிதிநிலை அறிக்கை தொடர்ந்து மானிய கோரிக்கை தாக்கல் செய்வது. இந்த நிதிநிலை அறிக்கை மானிய கோரிக்கை தாக்கல் செய்து துறை வாரியாக அந்த துறைக்கு தேவைப்படுகிற நிதியை கோருவதற்கான விவாதத்தை முன்வைத்து அதை நிறைவேற்றணும். அப்போ தான் அந்த நிதி விடுவிக்கப்படும். அதை தொடர்ந்து குளிர்கால கூட்டத்தொடர். ஆக மிக முக்கியமான கூட்டத்தொடர் என்பது இந்த நிதிநிலை அறிக்கை தொடர்ந்து நடைபெறுகிற மானிய கோரிக்கை. இப்போ ஒவ்வொரு நாளும் கேள்வி நேரம் தொடங்கப்படும். அந்த கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகு நேரமில்லாத நேரம், அந்த நேரமில்லாத நேரத்தை தொடர்ந்து கவன ஈர்ப்பு ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க. அந்த கவன ஈர்ப்பை எடுத்துக்கிடுவாங்க. அதற்கு பிறகு அந்த துறை வாரியான மானிய கோரிக்கை விவாதம் தொடங்கும். யாராவது எதிர்பாராத விதமாக முன்னாள் சட்டமன்றம்னா இரங்கல் குறிப்பு இருக்கும், முதல்ல இருக்கும். ஸோ இதுதான் ஒரு நாளுடைய நடவடிக்கைகள். இப்போது கேள்வி நேரத்தில் நாங்கள் எல்லோருமே அதில் பங்கேற்றிருப்போம். ஒரு ஒன்பதரை மணிக்கு தொடங்குகிற இந்த அவை நடவடிக்கையில் எட்டு ஐம்பத்தைந்துக்கெல்லாம் இன்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு விதி எண் பேரவை விதி எண் ஐம்பத்தி ஐந்து அதில் நாங்கள் சொல்லுவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பேரவை விதி எண் ஐம்பத்தி ஆறு அது வந்து அவையை ஒத்தி வைத்து விவாதத்துக்கு எடுத்துக்கிறோன்னு சொல்லுவோம். நேரமில்லாத நேரத்தில் ஜீரோ ஹவர்ஸில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எந்த பொருள் குறித்தும் அங்கே வந்து விவாதிக்கலாம்.
ஆனால் இப்போ இந்த சட்டமன்றத்தில் நம்ம பார்க்குற போது பேரவை விதி ஐம்பத்தஞ்சில் கொடுத்தாலும் சரி, ஐம்பத்தாறில் கொடுத்தாலும் சரி, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஏற்கனவே எட்டு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் அங்கே பேரவைத் தலைவர்கிட்ட சொல்லிவிட்டு இங்கே வந்து நாங்கள் ரைஸ் பண்ணும்போது அனுமதி மறுக்கிறாங்க. உதாரணமாக மக்கள் பிரச்சனை அதை வந்து அவையினுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியது பிரதான எதிர்க்கட்சியினுடைய ஒரு தார்மீக உரிமை, தார்மீக கடமை, தார்மீக உரிமை. அந்த உரிமை பறிக்கிற விதமாக இவர்கள் தினந்தோறும் நடக்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு உதாரணம், உசிலம்பட்டியில் ஒரு காவலர் வந்து போதைப்பொருள் கடத்துகிறவங்களால் படுகொலை செய்யப்படுகிறார். அது முதலமைச்சருடைய துறை அது. அப்போ அவருடைய கவனத்தில் அவையில் எடுத்து வைக்கணும்னு சொல்லி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அது அவையின் கவனத்துக்கு தான் கொண்டு வரணும்னு சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, அவையில் ஏதாவது நாங்கள் குற்றச்சாட்டை உங்களால் பொறுக்க முடியல, ஆதாரம் இல்லை அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு வந்து அதிகாரம், முழு அதிகாரம் இருக்குது. அவை குறிப்பில் நீக்குகிற ஒரு அதிகாரம் உங்கள் இடத்துல இருக்கிறது, நீக்கலாம் நீங்கள், அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் பேசுவதற்கே நீங்கள் அனுமதி இப்போ மறுக்கிற போது அப்போ உங்களுக்கு அச்சம் ஏற்படும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேரவை விதியில் கொடுக்குறாங்க. இப்போது பேரவை விதி எழுபத்தி ரெண்டில் நாங்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருடைய வழிகாட்டுதலோடு மூணு அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரணும்னு கொடுக்குறோம். அதை அவங்க அனுமதிக்கலை, நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். அடுத்த நாள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே ஏறத்தாழ நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு கோரிக்கை பேரவை விதி எழுபத்தி ரெண்டில் இருந்து இதை விவாதத்துக்கு எடுத்துக்கிறணும் அப்படின்னு கேட்குறோம். அதுவும் அவங்க அனுமதி மறுக்கிறாங்க. சரி, அந்த துறை ரீதியாக போது பாருங்கள். அப்போ பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சட்டசபையினுடைய பதிவேடு இருக்குது பாருங்கள், இந்த ஆவணம் இப்போ இந்த இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வருகிற தலைமுறைக்கு நம்முடைய முன்னோர்கள் எப்படி நம் உரிமைக்காக வாதங்களை எடுத்து வைத்து திட்டங்களை தீட்டி சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த ஒரு வழிகாட்டுகிற ஒரு ஆவணமாக ஒரு பதிவேடு அதுதான். அதை நம்ம பேசுகிற போது ரொம்ப கவனமாக வார்த்தையை கையாளணும். இப்போ ஒரு முறை கூட புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது, இன்றைக்கு திமுக அமைச்சராக இருக்கிற செந்தில் பாலாஜி சட்டசபையில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற போது இன்றைக்கி கூட அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உயர்த்தினீங்க, பதினாலில் உயர்த்தினீங்க, எட்டு ஆண்டுகள் மின்சார கட்டணத்தை உயர்த்தாத அரசு அம்மாவுடைய அரசு தான் நாங்கள் சொல்கிறோம். அவர் அப்போ அமைச்சராக இருந்தார். அவர் உங்கள் அரசுன்னு சொல்கிற காட்டிலும் நம்ம அரசுன்னு அவர் சொல்லியிருந்தால் அந்த வாதம் வந்து சரியான வாதமாக. அப்போது ஒரு உறுப்பினர் வந்து கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் புதிய பேருந்துகளை வந்து வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர்ற கால தாமதமாகுது அப்படின்னு சொல்லும்போது இவர் எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு கூண்டு கட்டணும்னா இத்தனை நாள் ஆகுது, அதனால் நாங்கள் நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிற போது அந்த காலதாமதம் அப்படின்னு இவரே வந்து சொல்கிறார். காலதாமதமாக முப்பத்தைந்து நாட்கள் ஆகுது. அப்போ அம்மா எந்திரிச்சு இது காலதாமதம் அல்ல, கால அவகாசம் அப்படின்னு அம்மா வந்து உடனே அந்த இடத்துல திருத்துறாங்க. அவ்வளோ சார். அதே மாதிரி தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் சட்டமன்றத்தில் பேசுகிற போது மிக கவனமாக, ஏன்னால் வருகிற அந்த இளைய தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு, சந்ததியினருக்கு இது ஒரு பெட்டகம், வழிகாட்டுகிற பெட்டகம். ஆக அது மாதிரி ஒரு நிலைமை அங்கே பார்க்குற போது ஆதாரம் இல்லாமல் அதிகாரத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் குற்றச்சாட்டு என்கிற பெயரில் ஆதாரமற்ற வரலாறுகளை பதிவு செய்யக்கூடாது, அரசியல் கா காழ்ப்புணர்ச்சியோடு என்பதுதான் எங்களுடைய வாதம். அதை அவர்களுக்கு வாய்ப்பு தர்றதில்லை. அதில் நாங்கள் போராடி வாய்ப்பை பெற்றால் கூட நாங்கள் பேசியதை அவை குறிப்பில் நீக்கி விடுகிறார்கள், அவர்கள் பேசியது அதிலே வைத்திருக்கிறார்கள். இப்போது நாம் இந்த விவாதங்களை அவர்கள் முன்வைக்கிற போது அவருடைய சாதனைகளை முன்வைப்பதில் யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தினந்தோறும் நூற்றி பத்து விதி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய விதியை மாற்றுகிற வகையிலே கொடுப்பார்கள். புரட்சித் தமிழர் எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால முதலமைச்சர் அவர்கள் நூற்றி பத்து விதியிலே அப்போதெல்லாம் கேலி பேசியவர்கள் இப்போது அதே நூற்றி பத்து விதியிலே அவர்கள் வந்து, ஏன்னா சட்டப்பேரவையிலே ஒரு விதி வந்து இன்றைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறன்னா அது மக்கள் பயன்படுகின்ற வகையிலே தான் அதை பயன்படுத்தணும். இப்போ நூற்றி பத்து விதியிலே சொல்கிறாங்க. இன்றைக்கு கூட புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு ஒரு வார காலம் என்று நூற்றி பத்து விதியிலே கொடுக்குறாங்க. ஏன்னா நூற்றி பத்து விதியில் உள்ள ப்ரிவிலேஜஸ் என்ன அப்படின்னா நன்றி தான் சொல்ல முடியும், அதில் விவாதிக்க முடியாது. அதில் அம்மா அவர்கள் அதை கொடுத்தாங்க. அப்போ அவங்க முன்னாடி இதிலே அவங்க என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ கச்சத்தீவு பிரச்சனை அவங்க தீர்மானம் போடுறாங்க. அதே போல் பல பிரச்சனைகள், மும்மொழி இருமொழி கொள்கை அதுக்கு தீர்மானம் போடுறாங்க. தொகுதி வரையறை அறிவிக்கவே இல்லை. எந்த அதிகாரப்பூர்வமான ஒரு அரசாங்கம் எப்படி வந்து தவறுதலாக மக்களை வந்து வழிநடத்துகிறாங்க பாருங்கள். ஒரு சாமானியனுக்கு கூட தெரியும், ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் அதை ஒரு சட்டமன்றத்தில், நூற்றாண்டு பெருமை வாய்ந்த இந்த சட்டமன்றம், இந்த சட்டமன்றன்றது சாதாரண இல்லை, அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த சட்டமன்றம், இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு காவேரியிலே பெறுவதற்கான தீர்மானத்தை கொடுத்த சட்டமன்றம், உச்சநீதிமன்றத்தில் முல்லை பெரியாறில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்துவதற்கான இந்த சட்டமன்றம், இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற இடஒதுக்கீடை கொடுத்த சமூக நீதி காவலர் அவர் இங்கே சட்டம் இயற்றிய இந்த சட்டமன்றத்தில் ஒரு தொகுதி வரையறை என்பது நம்முடைய உரிமை, அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதில் எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடுவதற்கு முன்பாகவே மாநில முதல்வர்களெல்லாம் அழைத்து வந்து ஒரு மக்களிடத்திலே ஒரு பயத்தை அச்சத்தை ஏற்படுத்தி, அப்போதான் நாங்கள் கேட்டோம், பழம் நழுவி பாலிலே விழுவதைப் போல அண்டை மாநிலங்கள் இருக்கிற முதல்வர்கள்லாம் நம்முடைய மாநிலத்துக்கு வந்திருக்கிறார்கள். கர்நாடகத்திலே நீங்கள் அவர் சிவக்குமார் துணை முதல்வர் அவர்கள் இங்கேயே சொல்லிவிட்டு போகிறார், நான் மேகதாது கட்டுவேன், உச்ச நீதிமன்றத்திலே வழங்கிய தீர்ப்பை நிறைவேற்றுவோம் என்று நீங்கள் பதில் சொல்லவில்லை. முல்லை பெரியாரிலே மாண்புமிகு நம்முடைய கேரளாவுடைய முதல் மந்திரி அவர்கள் இங்கே வருகிறார்கள். அவரிடத்தில் இந்த கோரிக்கையை நீங்கள் வைப்பதற்கு உங்கள் கூட்டணியில் இருக்கிற காரணத்தினாலே நீங்கள் மௌனமாக இருந்து விடுவீர்கள், உரிமையை பற்றி பேசுவதில்லை. அதே முதலமைச்சர் சட்டசபையில் நீங்கள் நீட் தேர்வுக்கு நீங்கள் வந்து ஒப்புதல் வாங்கிட்டு கூட்டணி வைப்பீர்களா என்று அவர்கள் பிரிவிலேஜ் எடுத்து பேசுகிறாங்க. அப்போது இது எப்படி நம்ம பார்க்க முடிகிறது? ஒரு சாராராக பாரபட்சமாக இப்படி இருந்தால் எப்படி ஜனநாயகத்தை காக்க முடியும்? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எந்த நேரத்திலும் குறுக்கிடலாம். இப்போ இன்னைக்கு என்ன நடந்தது? மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் பேசுகிறார். இரண்டு துறை இன்றைக்கு மின்சார துறையின் சார்பாகவும் ஆயத்தீர்வை மதுவிலக்கு ஆயத்தீர்வை அவர் ஒரு துறையில் பேசுவதற்கு முன்பாகவே முதலம ஒரு சபாநாயகர் அவர்கள் அவருடைய நேரத்தை வந்து முடித்து விட்டு அவரை அமரச் சொல்கிறார். உடனே எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எழுந்திருச்சு, இன்னைக்கு இரண்டு துறையிலே மானிய கோரிக்கை இருக்கிறது, நீங்கள் இன்றைக்கு அவரை அனுமதிக்கவில்லை, ஆகவே நான் எனக்கு இந்த அந்த அவையில் இதை விவாதிக்க வேண்டும் என்று அவர் மக்கள் பிரச்சனையை அங்கே எழுப்புகிறார். அப்போ பேரவைத் தலைவர் என்ன செய்யணும்? அனுமதிக்கணும். அதெல்லாம் இல்லை, நீங்கள் எப்படி இதில் ரைஸ் பண்ணலாம், உங்கள் செந்தில்குமார்கிட்ட கொடுங்க. எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் எப்போது வேண்டுமானாலும் பேசலாம். இல்லை இப்போ நாங்கள் அதிமுகலேருந்து வந்தவங்கெல்லாம் இது முதல் தடவை சட்டமன்ற உறுப்பினர், ஒவ்வொருத்தரும் பத்து தடவை பதினஞ்சு தடவை சட்டமன்றத்தில் வந்து தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான் பலமுறை இந்த சட்டமன்றத்துடைய மரபுகளையும் விதிகளையும் முழுமையாக அறிந்தவர்கள். ஆகவே இது எதோச்சகரமான போக்காக இருக்கிறது. ஜனநாயகம் என்பது வாத பிரதிவாதங்கள் இருந்தால்தான், நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றம் இருந்தாலும் சரி, மக்கள் மன்றமாக வாத பிரதிவாதங்கள் இருக்கும். என்னுடைய நியாயத்தை நான் சொல்லுகிறேன், அது அது சரியா தவறா என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வாதத்தை வைக்கக்கூடாது என்பது எப்படி ஜனநாயக முறையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போது வருகிற த சந்ததியினர் அதை படித்து பார்க்கிற போது வெறும் புகழுரையாக பாட்டு மன்றமாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதை அதற்கான விளக்கங்கள், அதற்கான கேள்விகள், அதற்கான சந்தேகங்கள், அதற்கான விளக்க உரைகள் அதில் இடம்பெறாமல் போகிற போது ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலை வரலாறை எதிர்கால சந்ததியினருக்கு கொடுத்து விடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இது ஒரு சட்டம் இயற்றுகிற ஒரு மன்றம். அங்கே சட்டம் இயற்றுகிற போது நாம் அதற்குரிய அந்த வலிமையான அடித்தளத்தை உருவாக்க வேண்டும் என்பதெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தினந்தோறும் போராட வேண்டியது இருக்கிறது. மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே, முதலமைச்சர் கவனத்திலே, அமைச்சருடைய கவனத்திலே தீர்வு காணுவதற்காக. நமக்கு வந்து இது அவங்கள குற்றம் சாட்டணும்லாம் இல்லை. மக்களுக்கு திமுக பற்றி நல்லா தெரியும். எழுபத்தைந்து ஆண்டு காலம் திமுக பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியதாக இல்லை. மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெள்ள தெளிவாக தெரியும்.
தீர்வு காணணும், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும். இன்றைக்கி மின்சார கட்டணம் உயர்ந்திருக்குன்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் இங்கே அமைச்சராக இருந்ததை சொல்கிறாரு, அது கேள்வி கேட்டால் மறுக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து ஒரு ஒரு கூட்டணி தோழமையில் இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி வந்து என்எல்சி பங்கு, என்எல்சி பொது நிறுவன பங்குகள் வந்து காங்கிரஸ் திமுக இருக்கிற போது தான் தனியார் மயமாக்குவதற்கு அன்னைக்கு வாய்மூடி மௌனியாக இருக்கும்போது அம்மா என்ன சொன்னாங்க, அரசே ஐந்து சதவீத பங்குகளை கொள்முதல் செய்து அதை காப்பாற்றி கொடுத்தாரு. பொது நிறுவன பங்குகளை அவங்க அன்னைக்கு முடிவெடுத்தாங்க, அது நட்டத்தில் போகுது, த தமிழ் அரசுக்கு வந்து மத்திய அரசுக்கு வந்து இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் உண்மையான வரலாறு. திடீர்னு பார்த்தா துப்பாக்கி சூடு நடந்தது அதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரம் இல்லாமல் பேசுகிற போது அவர் அதை அவை குறிப்பிலேருந்து நீக்கணும் அப்படின்னு. நேற்று பார்த்தீங்கன்னா சிவசங்கர அமைச்சர் வந்து பேசுகிறாரு, ஒரு நாகரிகமற்ற ஒரு வார்த்தையை வந்து பேக்கரி அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இது எந்த இதில் போய் சேர்க்கறது சொல்லுங்கள்? இது எப்படி படித்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? பேக்கரி டீலிங் சொல்கிறார். நீட் தேர்வு என்பது பதினோரு மருத்துவக் கல்லூரி என்பது எப்படி ஒரு புனிதமான செயல். தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்காக அவங்க வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் மாண்புமிகு அமைச்சர்கள்ட்ட கேள்வி கேட்குறதுக்கே இன்றைக்கி அச்சமாக இருக்குது. ஏன்னா அவங்க பயங்கரமான தாக்குதல் கூடிய வார்த்தை தாக்குதல் நாங்கள் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக தயார். அனுமதியே இல்லைன்னு சொன்னால் எப்படி நாங்கள் பேசுவது? அதுதான் இன்றைக்கி ஒரு ஜனநாயகத்தினுடைய படுகொலையாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
இப்போ சட்டப்பேரவையை நடத்தக்கூடிய அந்த சபாநாயகருடைய செயல்களிலே ஒருதலை பட்சமாக இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே குற்றச்சாட்டும் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம், நம்பிக்கையில்லா தீர்மானம்
ஏற்கனவே அது சம்மந்தமாக நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டு வந்திருக்கிறீங்க. இந்த நேரத்தில் உறுப்பினர்கள் இருக்கட்டும், ஆனால் அவையில் ஒரு முக்கியமான பிரதான எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கே பேச வேண்டிய சூழலில் போராடி பெற வேண்டிய சூழல் இருக்குது. இந்த மன்றத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த மன்றத்தில் மக்கள் பிரச்சனை தீர்வு கிடைக்கிற மன்றம் தான் இது. அதை கையாளுகிற நபர் தான் த வந்து தவறான நபர்கள். மன்றம் வந்து இது ஜனநாயகத்தினுடைய தொட்டில், சமூக நீதியின் தொட்டில், பெண் உரிமையினுடைய தொட்டில், தமிழ் மொழியினுடைய தொட்டில், தமிழ் நாட்டுடைய அது உயிர் நாடி நம்முடைய சட்டமன்றம். அதை கையாளுகிறவருடைய பொறுத்து தான் அந்த சட்டமன்றத்திற்குரிய மாண்பும் மரபும் பண்பும் காப்பாற்றப்படும். அது இப்போது அவர்கள் வந்து ஒருதலை பட்சமாக அவர்கள் குற்றம் சொல்லி யாரும் பேசிவிடக்கூடாது. நீங்கள் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று பேரறிஞர் அண்ணாவை சொல்லியிருக்கார். அண்ணாவின் வழி வந்தவர்கள் குற்றம் என்ன நடைமுறைன்னு தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும். இன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த அமைச்சர், பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா நாங்கள் வாங்கலாம், அப்போ வாங்கினாங்க. அப்போ நீங்கள் இப்போ வாங்குறத ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி கொடுக்குறோம், நாங்கள் வாங்குறதுக்கு ஆதாரம் உங்களால் கொடுக்க முடியாது. ஆனால் உங்கள் நீங்கள் வாங்குறீங்கன்றத ஒரு ஒப்புதல், ஒரு அமைச்சரே வந்து ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா ஏதோ இப்போ வாங்குற மாதிரி மாயத்தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன மனநிலையில் அந்த அமைச்சர் இருக்கிறாரு அப்படின்றத இந்த மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக, பேரதிர்ச்சியாக இருக்குது. அந்த பதிலை பார்த்தா நமக்கே பேர் அதிர்ச்சியாக இருக்குது. பாட்டிலுக்கு பத்து ரூபா என்னமோ இப்போ வாங்குற மாதிரி அவங்க ஒரு மாயத்தோட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல ஒப்புதல் அமைச்சரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குற போதே இவர் அமைச்சராக தொடர்வதற்கு என்ன தகுதி இருக்கின்றது மாண்பு முதலமைச்சர் அவர் தான் முடிவு பண்ணணும்.
இன்னொரு முக்கியமான கேள்வினே, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக ஒரு ஐநூறுக்கும் அதிகமான தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதில் பிரதான தேர்தல் வாக்குறுதி வந்து சட்டமன்ற பேரவை நிகழ்வுகள் அனைத்துமே நேரலையில் ஒளிபரப்பப்படும் சொன்னாங்க. அப்படி ஒளிபரப்பப்படும் சொல்லி அந்த முழு நிகழ்வுகள் சட்டமன்ற செய்தியாளராக நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். கேள்வி நேரத்தை தாண்டி இந்த நேரமில்லா நேரத்தில் முக்கியமான பிரச்சனைகளை எழுப்பும் போது நேரலை துண்டிக்கப்படுது. அதுக்கு நிறைய காரணங்களும் அவங்க சொல்கிறாங்க. பேச்சுரிமை, கருத்துரிமை பேசக்கூடிய திமுக அரசில் எதிர்க்கட்சி தலைவருக்கே பேசுறதுக்கு அனுமதி மறுக்கப்படுறத ஒரு ஆரோக்கியமான சூழலாக நீங்கள் பார்க்குறீங்களா?
ரொம்ப சுருக்கமாக இதை பார்க்கணும்னா, அவங்க தேர்தல் வாக்குறுதியில் ஆண்டுக்கு நூறு நாள் சட்டசபை நடத்துவோம், ஐந்து ஆண்டுக்கு அந்த தேர்தல் வாக்குறுதி நேரலையில் நாங்கள் பிற மாநிலங்களிலெல்லாம் முன்மாதிரியாக எடுத்து நேரலையில் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர் சொல்லுகிற அந்த வாதங்கள் மக்கள் பிரச்சனைகளை முன்வைக்கிற போது இந்த அரசனுடைய அவல நிலை மக்களுக்கு தோலுரித்து காட்டப்படும் என்கிற மிகப்பெரிய அச்சம் காரணமாகத்தான் அவங்க இந்த நேரலையை துண்டிக்கிறாங்களே தவிர இதில் வேறு காரணம் இருக்கிறதா எனக்கு தெரியலை. ஏன்னா கேட்டால் எப்போ கேட்டாலும் டெக்னிக்கல் எரர்ன்றாரு. அது என்ன எதிர்கட்சிக்கு மட்டும் டெக்னிக்கல் எரர்? அப்படி ஒரு சாஃப்ட்வேர் இருக்கா அதில்? எங்கும் நமக்கு புரியலை. ஆகவே மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் நான் என்ன சொல்கிறேன், பேச விடுங்க. அவை குறிப்பிலேருந்து நீக்கினா தான் நீங்கள் ஒளிபரப்ப மாட்டீங்களே. நீங்கள் ஒளிபரப்புறதுக்கே வந்து அவை குறிப்புக்கு நீங்கள் முன்கூட்டியே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டால், இப்போ வாய்ப்பூட்டு சட்டம் வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி மாதிரி வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு அங்கே எப்படி உக்காந்துருக்க முடியும்? அவங்க பாராட்டு உரையை கேட்பதற்காக மக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் மக்கள்கிட்ட போய் எப்படி பதில் சொல்ல முடியும்? என்ன கேள்வி கேட்க? இப்போ நேற்று நீட் தேர்வு கேட்குறாங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர். நீங்கள் வந்து திமுக காங்கிரஸ் இருக்கிற போது காந்தி செல்வன் காந்தி செல்வன் போடலைன்னு அவர் சொல்ல மாட்டுறாரு. அதுக்கு பதில் இல்லையா அவர்கிட்ட? அதை விட்டுட்டு வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் கூட்டணி சேர்றீங்க? அப்போ நீங்கள் கூட்டணி சேர்ந்தா இனிக்குது, நாங்கள் கூட்டணிக்கு சேர்ந்தால் உங்களுக்கு கசக்குதான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்டார். அப்போ நீங்கள் என்ன பிரச்சனைகள் இங்கே இப்போ உள் உள்வாங்கி பேசுகிறீங்க? நீட் தேர்வை நீட் தேர்வு ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு நாங்கள் சொல்லலையா? அதுதான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர். நீங்கள் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று மாணவர்களை பேர் இருபத்தி ரெண்டு பேர் இன்றைக்கி மாணவ செல்வங்களை இழந்திருக்கிற நம்ம தமிழ் இனம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்கணும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவையில் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும்ல. நீட் தேர்வுக்கு அனுமதிக்க மாட்டீங்க, இரண்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதிகளை பற்றி கேட்டால் அனுமதிக்க மாட்டீங்க, ஓய்வூதியத்தை கேட்டால் அனுமதிக்க மாட்டீங்க. அப்புறம் எதை தான் நம்ம கேட்குறது? அவர் ஸ்டாலின் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் அப்படின்னு யார் யார் பேசுகிறாங்களோ அவங்க மட்டும் க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க.
அப்போ இது இந்த க்ளோஸ்அப் வந்து மக்களுக்கு வந்து வெறுக்கக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்படுகிறது. இது ஒரு பயாஸ்கோப் மாதிரி இருக்குது. இது வந்து சட்டமன்றத்தினுடைய ஒளிபரப்பு வந்து பாரு பாரு பயாஸ்கோப் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறத தவிர இது உண்மை நிலவரத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற அந்த பொறுப்பையும் கடமையும் இது ஜனநாயக உரிமை. இது இப்போ எங்களுக்கு மக்கள் தேர்ந்தெடுக்காங்க, உங்களையும் தேர்ந்தெடுக்காங்க. உங்களை மெஜாரிட்டியில் தேர்ந்தெடுத்ததுனால நீங்கள் ஆட்சி கட்டில் இருக்கீங்க, நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கோம். நாளைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார், மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவாங்க. அதிமுக தலைமையிலான பாரதிய ஜனதா கூட்டணி உள்ளிட்ட கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று இன்றைக்கி மக்களை தீர்ப்பு அளித்ததுனால தான் முதலமைச்சர் வந்து நடுங்கி போயிருக்காருன்னு நான் சும்மா சொல்லலை. அவரே ஒப்புதல் வாக்கு கொடுக்குறாரு, அதிமுக ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நான் பதட்டத்தில் இருக்கேன்றாரு. திருவள்ளூர் மேடையில் போய் என்ன சொல்கிறாரு, அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பயனாளிகளுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இது என்ன காரணம்? இந்த நாலு வருஷம் இல்லாத நடுக்கம் இப்போ ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வகுத்த அந்த தேர்தல் வியூகத்தில் இன்றைக்கு திமுக கூடாரம் நடுங்கி போயிருக்கிற, அவருடைய கூட்டணியிலே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதை தான் நம்ம அங்கே பார்க்குறோம். நம்ம.